மறுபடியும் dhanush அவங்களும் aishwarya அவங்களும் சேர போறாங்களா? திடீர்னு dhanush அவரு இவ்வளவு புகைப்படங்களுக்கு லைக் பண்ணியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். dhanush அவருடைய நடிப்புல கடைசியா ராயன் படம் தான் வந்து வெளியாச்சு. அவரே இயக்கிய அந்த படம் ரொம்ப சுவாரஸ்யமா வரவேற்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா குபேரா படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய நடிப்புல நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. அந்த வகையில dhanush அவரும் aishwarya அவங்களும் பிரிஞ்சு இப்ப தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. aishwarya அவங்களும் அவங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சொல்ல போனா மகன்களோடவும் நிறையவே நேரம் வந்து செலவிட்டு இருக்காங்க. அதே போலதான் dhanush அவரும் அடிக்கடி தன்னோட மகன்களோட நேரம் செலவிடுவாரு. எல்லா இசை வெளியீட்டு விழாவுக்கும் இப்ப தன்னோட மகன்களோடு தான் கலந்துக்கிறாருன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிஞ்சு தனித்தனியா வாழ போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரே நேரத்துல ஒரு போஸ்ட வந்து வெளியிட்டாங்க. கொஞ்ச நாள் நாங்க தனியா பிரிஞ்சு வாழ இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா அந்த சமயத்துல எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அப்பெல்லாம் யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு. அடுத்து பார்த்தா தொடர்ந்து நிறைய விவாகரத்து செய்திகள் இப்ப வரைக்குமே வந்துட்டு இருக்கு. கடைசியா ஜெயம் ரவி ஆர்த்தி அவங்க வரைக்கும் இந்த விவாகரத்து செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில aishwarya அவங்கள இவரு காதலிச்சுதான் திருமணம் பண்ணாரு. இரண்டு மகன்கள் இருக்க சூழல்ல பிரிஞ்சு வாழ்றாங்களே அப்படின்னு நிறைய பேர் அப்பவே நிறைய கருத்துக்களை பதிவிட்டாங்க. சட்டப்பூர்வமா விவாகரத்தெல்லாம் வாங்கவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சுக்கள் இருக்கு. ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேச்சுகள், நிறைய வதந்திகள், நிறைய கிசுகிசு செய்திகள் எல்லாம் இவங்களை பத்தி பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம அவங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்தினாங்க. அதே போலதான் சில வாரங்களுக்கு முன்னாடி தன்னோட மகன்களோட இருக்கிற புகைப்படங்களை இன்ஸ்டாவில aishwarya அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த புகைப்படங்களை பார்த்த dhanush அவரு அதுக்கு லைக் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அப்பவே நிறைய பேர் வந்து கண்டிப்பா dhanush அவரு மறுபடியும் குடும்பத்தோட சேரதா முடிவெடுத்திருக்காரு, அதனாலதான் புகைப்படங்களுக்கெல்லாம் லைக் பண்றாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் தன்னோட மகனோட இருக்கிறதுனாலதான் அந்த புகைப்படங்களுக்கு லைக் பண்ணிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப aishwarya அவங்க ஓணம் கொண்டாடி ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்துக்கு aishwarya அவங்களுக்கு dhanush அவரு லைக் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி மகன்களோட இருக்கிற புகைப்படங்களுக்கு லைக் பண்ணாரு, இப்ப aishwarya அவங்க மட்டுமே தனியா ஒரு புகைப்படத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க, அதுக்கும் லைக் பண்ணியிருக்காரு. அதனால மறுபடியும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடிவெடுத்திருக்காரா என்ன அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இது எப்படியோ சந்தோஷமா இவங்க வாழ்ந்தா போதும். அப்படி ஒரு வேளை இவங்க முடிவெடுத்தா இனி வரவங்களாச்சும் இந்த விவாகரத்து அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போக மாட்டாங்க. சொல்ல போனா இவங்க விவாகரத்து செய்திக்கு அப்புறமா நிறைய விவாகரத்து செய்திகள் வந்து ரொம்ப வேகமா பரவுச்சு. அது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஸோ இப்போ வரைக்குமே அந்த செய்திகள் ரசிகர்களை ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டா இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.